அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. சாதனை செய்வதற்காக சிரமங்களை மேற்கொள்வது சரியா என்று ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, முதலில் சாதனை என்றால் என்ன என்பதை அறிந்து கொள்வோம். பிறகு அதற்காக சிரமத்தை மேற்கொள்வது சரியா என்பதை தெரிந்து கொள்வோம். நாம் செய்யக்கூடிய ஒரு செயல் இதுவரை யாரும் செய்யாத செயலாகவும், அதை பார்க்கக்கூடியவர்கள் அல்லது அது பற்றி கேள்விப்படக்கூடியவர்கள் வியப்படையக்கூடிய செயலாகவும் இருந்தால் அது சாதனை என்று நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். அன்பானவர்களே, ஒரு செயலை சாதனை என்று சொல்லுவதற்கு இவை மட்டும் அளவுகோல் அல்ல. மாறாக அந்த செயலால் ஏதாவது ஒரு பயன் ஏற்பட வேண்டும். அதை செய்கின்றவருக்கோ அல்லது மற்றவருக்கோ ஏதாவது ஒரு பயன் தரக்கூடிய வகையில் அந்த செயல் அமையுமேயானால் அதுதான் சாதனை என்ற வார்த்தைக்கு தகுதியான செயலாக இருக்க முடியும். இப்படி எந்த பயனும் இல்லாமல் இதுவரை யாரும் செய்யாத ஒரு செயல், அதை கேள்விப்படுபவர்களெல்லாம் ஆச்சரியப்படுகிறார்கள் என்பதற்காக மட்டும் அந்த செயல் சாதனையாக ஆகாது. ஆனால் இதை செய்யக்கூடியவர்கள் தம்முடைய பெயர் உலக சாதனையாளர் பட்டியலில் இடம்பெற வேண்டும் என்ற விளம்பர நோக்கத்திற்காகவும் பெருமைக்காகவும் எந்த பயனும் யாருக்கும் கிடைக்காத செயலாக இருந்தாலும் பரவாயில்லை, நான் அதை செய்வேன் என்று சொல்லுவது அறிவுக்கு பொருத்தமானது அல்ல. அப்படியே பயன் தரக்கூடிய சாதனையை ஒருவர் செய்வதாக இருந்தாலும் அதற்காக சக்திக்கு மீறிய சிரமங்களை மேற்கொள்வது நல்லதல்ல. ஏனெனில் அல்லாஹுவுக்கு ஆற்ற வேண்டிய வணக்க வழிபாடுகளில் கூட சக்திக்கு அதிகமாக சிரமங்களை மேற்கொள்வதை தவறு என்று இஸ்லாம் சொல்லுகிறது. திருக்குரானுடைய இரண்டாவது அத்தியாயத்தின் நூற்று எண்பத்தி ஐந்தாவது வசனத்தில் யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர் என்று அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ் உங்களுக்கு இலகுவானதையே நாடுகிறான், சிரமமானதை ஒருபோதும் அவன் நாடுவதில்லை என்பது இவ்வசனத்தின் பொருள். படைத்தவன், அனைத்து அதிகாரங்களுக்கும் சொந்தக்காரன், அவனே நம்முடைய விஷயத்தில் இலகுவானதையே நாடுகிறான் என்றிருக்கும் பொழுது சாதனைகளை செய்கிறோம் என்ற பெயரால் நம்மை நாமே வருத்தி கொள்வது சரியல்ல. மேலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இயல்பு எப்படி இருந்தது என்பது பற்றி அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரியில் மூவாயிரத்து ஐநூற்று அறுபதாவது எண்ணில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இரண்டு விஷயங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பாக வைக்கப்பட்டு இதில் எதை தாங்கள் விரும்புகிறீர்களோ அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டால் அந்த இரண்டில் எது இலகுவானதோ அதையே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேர்வு செய்வார்கள்.
அன்பானவர்களே, நான் அல்லாஹுவின் தூதர், அரபு தீபகற்பத்தின் அதிபதி, நான் நினைத்தால் எந்த அளவிற்கும் என்னால் சிரமத்தை மேற்கொள்ள முடியும் என்றெல்லாம் நபிகளார் சொல்லவில்லை. மாறாக சிரமம் மேற்கொள்வதை தவிர்த்து எது இலகுவானதோ அதையே தேர்வு செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். இவற்றையெல்லாம் அடிப்படையாக வைத்து பார்க்கும் பொழுது சாதனை என்ற பெயரிலோ அல்லது பொதுவாகவோ தேவையற்ற சிரமங்களை மேற்கொள்வது இஸ்லாத்தின் பார்வையில் நல்லதல்ல. அதே நேரத்தில் மார்க்கத்தை எடுத்து சொல்லும் பொழுது, உண்மையை உரக்கச் சொல்லும் பொழுது, மார்க்கத்தின் வழிகாட்டுதல்களை பின்பற்றும் பொழுது சில சிரமங்கள் ஏற்படும். அவற்றை நாம் அல்லாஹுக்காக பொறுத்து கொண்டால் அதற்குரிய கூலியாக அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தை வாக்களிக்கிறான். எனவே இந்த சிரமங்கள் வரவேற்கத்தக்கவை என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.